ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரியே ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி ஆகமவேத கலாமயரூபிணி ஆகமவேத கலாமயரூபிணி அகில சராச்சர ஜனனி நாராயணி அகில சராச்சர ஜனனி நாராயணி நாககங்கன நடராஜ மனோகரி நாககங்கன நடராஜ மனோகரி ஞான விக்னேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஞான விக்னேஸ்வரி ராஜராஜேஸ்வரி ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரியே ஸ்ரீலலிதாம்பிகையே பலவிதமாய் உன்னை பாடவும் மாடவும் பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் பலவிதமாய் உன்னை பாடவும் மாடவும் பாடிக்கொண்டாடும் அன்பர் பதமலர் சூடவும் உலகம் முழுதும் என அகமுற காணவும் ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஒரு நிலை தருவாய் காஞ்சி காமேஸ்வரி ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீ சக் ஸ்ரீலலிதாம்பிகையே. உழன்று திரிந்த என்னை உத்தமனாக்கி வைத்தாய் உயரிய பெரியோருடன் ஒன்றுடன் கூட்டி வைத்தாய் நிழல் என தொடர்ந்த முன்னோர் கொடுமையை நீக்கச் செய்தாய் நிழல் என தொடர்ந்த முன்னோர் கொடுமையை நீக்கச் செய்தாய்.
நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, நித்ய கல்யாணி பவானி பத்மேஸ்வரி, ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரியே ஸ்ரீலலிதாம்பிகையே. துன்ப கூடத்தில் இட்டு தூயவனாக்கி வைத்தாய். துன்ப கூடத்தில் இட்டு தூயவனாக்கி வைத்தாய். தொடர்ந்த முன்மாயை நீக்கி பிறந்த பையனை தந்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காணச் செய்தாய். அன்பை புகட்டி உந்தன் ஆடலை காணச் செய்தாய். அடைக்கலம் நீயே அம்மா அகிலாண்டேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரியே ஸ்ரீலலிதாம்பிகையே புவனேஸ்வரி, ஸ்ரீ சக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.